பேர் கொடுத்துட்டீங்களா? அமைதிபுரம், அமைதிபுரம் இருக்கா? அப்படி சொல்ல திருமலாபுரம் அணியினர் கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்கண்ணே. உங்களை ஏத்தாட ஜெயநகர் உள்ள வந்துட்டாங்க. திருமலாபுரம் கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க. திருமலாபுரம் அணியினர் உங்களுக்கு எப்பவுமே அனௌன்ஸ் பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இந்த ஆட்டத்தை முதல் ரவுண்டு உங்களுக்கு தான் போட்டிருக்கு. வடக்கு சைடுல இருக்க ஆம்பளை பசங்க அவ்வளோ அங்க போங்க. இது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம்.
வேற வழி இல்லை. சாக்ஸி சட்டி
பேக்லைன் பக்கைக்கு உள்ள வாங்க. கமிட்டி ரெண்டு பேரும் பேக்லைன் பக்கைக்கு நின்னுங்க. Back umpires. முதலாவது ஆட்டமாக J J Nagar versus Thirumalapuram. ரெண்டு அணினா உள்ள வந்தீங்கன்னா கமிட்டி அவ்வளவு மேல நின்னுங்க, இந்த சைடுல நிக்காங்க. முதலாவது மேட்சை துவங்கி வைப்பவர் முதலாவது மேட்சினை தொடங்கி வைக்கும் ஊர் பொதுமக்கள், ஊர் நாட்டாமை.
பெரிய சொல்லிட்டு பத்து பிள்ளைகள் பார்க்குற மாதிரி இருக்கா?
இந்த மேட்சினை தொடங்கி வைப்போம் பி ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பி ராஜேந்திரன்.
உன்கிட்ட போய் கேட்க மாதிரி குடும்பி போய் நம்ம மறந்து போயிட்டேன்.
முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் டி ராஜேந்திரன் முதல் மேட்சினை தொடங்கி வைப்பார்.
என்ன என்ன கட் ஆயிட்டு?
இல்ல, இது லைன் ஆஃப் ஆயிட்டல.
என்ன லைன் ஆஃப் ஆயிட்டோம்? அதை ஆட்டி விட்டு போங்க. இந்த இந்த ஊர் கருப்பு எந்த ஊர் வருதா இல்லை பாரு.
இல்லையே, வரலையே, வரல. இல்லண்ணே.
முதலாவது மேட்சினை தொடங்கி வைக்க அமைதி புறாவை பறப்பதற்காக டி ராஜேந்திரன் முன்னாள் கவுன்சிலர், அதனைத் தொடர்ந்து சேர்மநாடார், அதனைத் தொடர்ந்து சித்திரைவேல்
பாரு வந்துட்டேன்டி.
செல்வம்.
இல்லண்ணே, வரல.
அமைதி புறாங்க அமைதி புறாவை பறக்க வைப்பதற்காக முன்னாள் கவுன்சிலர் டி ராஜேந்திரன், சேர்மதுரை, சித்திரைவேல், செல்வன்,
இல்ல இல்ல, ஒரு நிமிஷம் நிக்க சொல்லுங்க.
தங்க தங்கத்துரை.
ஆ, வந்துட்டேன் வந்துட்டேன். இல்ல, நான் மூடி தரேன், மூடி தரேன்.
ஆன் பண்ணு.
முதலாவது மேட்சினை தொடங்கி வைப்பதற்காக அமைதி புறாவில் சமாதானபுரம்
சரி.
முன்னாள் கவுன்சிலர் டி ராஜேந்திரன், சித்திரைவேல், செல்வம்.
ரொம்ப கம்ம இருக்குல்ல, பூரா பறந்தே போயிட்டு.
புறா சிறப்பாக பறந்தது. அப்படியே கை கொடுங்க. இந்த மேட்சினை துவக்கி வைப்பதை முன்னாள் கவுன்சிலர் டி ராஜேந்திரன், சேர்மதுரை, செல்வநாராயணன், சித்திரைவேல், தங்கதுரணே. இந்த விளையாட்டை துவங்கி வைப்பதற்காக சமாதான புறா பறக்க இருந்த வசந்த் அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி.
கரெக்டாக தான் லைட் இல்லாமல்.
முதலாவது match J J Nagar versus Thirumalapuram, இதனைத் தொடர்ந்து மஞ்சுவலை வெர்சஸ் கலுங்கடி, அதனைத் தொடர்ந்து Sithamparapuram versus Erangulam.
முதலாவது match J J Nagar versus Thirumalapuram. இதனைத் தொடர்ந்து மஞ்சுவிளை வர்சஸ் கலுங்கடி, அதனைத் தொடர்ந்து இடையங்குளம் வர்சஸ் சிதம்பராபுரம்.
லைட்டு சரியா இருக்கு.
ஆடியன்ஸ் கம்புக்கு அந்த சைடுல நின்னுங்கன்னா கம்பு சும்மாவே சப்போர்ட் இல்லாம தான் இருக்கு. கொஞ்சம் ஆடியன்ஸ் கம்பை தொடாம நின்னுங்க. கொஞ்சம் கம்புக்கு வெளியே நின்னுங்க. சரி. இதனைத் தொடர்ந்து மஞ்சுவிளை வர்சஸ் கலுங்கடி மேட்ச் முடிஞ்சதுக்கு முடிய போது கொஞ்சம் கிரவுண்ட் பக்கத்துல வந்து நின்னுங்கண்ணே. மேட்ச் முடியும் போது கிரவுண்ட் பக்கத்துல இல்லைன்னா உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் தான் கொடுக்கப்படும். எதுவும் கமிட்டியும் சொல்ல வருத்தப்படாதீங்க. இதனைத் தொடர்ந்து மஞ்சுவிளை வெர்சஸ் கலுங்கடி, அதனைத் தொடர்ந்து இடையங்குளம் வெர்சஸ் சிதம்பராபுரம். மேட்ச் முடிய முடிய பக்கத்துல பக்கத்துல வந்து நின்னுங்கண்ணே.
வந்திருக்கும் அணியினர் தங்களது பெயரினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். புதிதாக வந்திருக்கும் அணியினர் தங்களது பெயரினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே மஞ்சுவேலை வர்சஸ் கருங்கடி ரெண்டு டீமும் பக்கத்துல வராட்டா அஞ்சு நிமிஷம் தான் கொடுக்கப்படும். முன்னாடியே அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இந்த மேட்ச் ஆரம்பிக்க முன்னாடியே உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. ஆடிக்கொண்டிருக்க இரண்டு அணிகளும் தலை சிறந்த அணி என்பதை இதில் வடக்கு சைடுல இருக்கிறது பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடமே. ஏன்னா கிரவுண்டுக்கு கிரவுண்டுக்கு உள்ள வராங்க, கொஞ்சம் வெளியே நின்று பாருங்கண்ணே, கம்பல சாயாதீங்கண்ணே. தெற்கு சைடுல நிக்கிற கொஞ்சம் கம்பல சாயாம நின்னுங்கண்ணே.
J J Nagar அஞ்சு பாயிண்ட், திருமலாபுரம் பன்னெண்டு point.
Bonus plus one two point bonus plus two. Manjuvelai versus Kalungadi இரண்டு ஷூ கட்டிட்டு உள்ள கிரவுண்டுக்கு வந்துடலாம். மேட்ச் முடிய போகுது. ஃபர்ஸ்ட் எய்டு ஸ்ப்ரே கொடுங்க. ஃபர்ஸ்ட் எய்டு கமிட்டியில உள்ள இருந்து ஃபர்ஸ்ட் எய்டு எடுத்து விடுங்க. ஸ்ப்ரே அஜித்தனே வாண்டதான் ஸ்ப்ரே இருக்கா எடுத்துக்கொடுங்க.
ஜேஜே நகர் ஏழு பாயிண்டும், திருமலாபுரம் பதினாறு பாயிண்டும்.
இதற்கு அடுத்தபடியாக மஞ்சுவிளை வெர்சஸ் கலுங்கடி, அதனைத் தொடர்ந்து இடையங்குளம் வெர்சஸ் சிதம்பராபுரம், அதனைத் தொடர்ந்து M M K brothers Manimutharkulam versus Thiruvithampulli.
எத்தனை நாலாவது மேட்ச் தானே எங்களுக்கு?
மூணாவது மூணு இன்னும் ஒரு மேட்ச் கொடுத்துருக்காரு. ஆ மூணாவது மூணாவது.
நாலாவது. அம்மா அடுத்த மேட்ச்சு நடுவில் நடுது இது மஞ்சோலை. அதுக்கு அடுத்த மேட்ச் ஒரு மேட்ச் இருக்குது, அதுக்கு அடுத்த மேட்ச் தானே.
புதிதாக வந்திருக்கும் அணியினர் தங்கள் பெயரினை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். மொத்தம் முப்பத்தி ரெண்டு டீம் தானே பதிவு செய்யப்படுறோம். இதுல இருபத்தி ஆறு டீம்கள் பதிவை பூர்த்தி பண்ணிவிட்டது. இரண்டு வெற்றி புள்ளிகள் திருமலாபுரம். இதனைத் தொடர்ந்து மஞ்சுவிளை வெர்சஸ் கலுங்கடி. சோ மாட்டிட்டு உள்ள வந்துடலானே, சைடு சேஞ்ச் ஆகிட்டு கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க. அதனைத் தொடர்ந்து எடங்குளம் வெர்சஸ் சிதம்பராபுரம், அதனைத் தொடர்ந்து மணிமுத்தார்குளம் வெர்சஸ் திருவித்தாம்புள்ளி. கமிட்டி ஃப்ரே எடுத்து கொடுங்க. இதனைத் தொடர்ந்து மஞ்சுவிளை வெர்சஸ் கலுங்கடி. சோ மாட்டிட்டு உள்ள வந்துடலானே, சைடு சேஞ்ச் ஆகிட்டு கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்க. காலத்தை கருதி கொஞ்சம் சீக்கிரம் உள்ள வாங்களேன். சிறப்பான புடி திரு திருமலாபுரத்துக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஜே ஜே நகர் எட்டு பாயிண்டும் திருமலாபுரம் இருபத்தைந்து பாயிண்ட்டுகளும் எடுத்து விடு.
ம் சரி.
டாப்ல.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து மஞ்சோலை வர்சஸ் கலுங்கடி. ஒத்தையடி அணியினர் என்ட்ரியை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து மஞ்சோலை வர்சஸ் கலுங்கடி, அதனைத் தொடர்ந்து எடையங்குளம் வர்சஸ் சிதம்பராபுரம், அதனைத் தொடர்ந்து மணிவித்தார்குளம் வர்சஸ் திருவித்தாம்புள்ளி.
நம்பிக்கை நட்சத்திரம் முத்ராஜ்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
மஞ்சோலை வர்சஸ் கலுங்கடி உள்ள வாங்கண்ணே. கிரவுண்ட் பக்கத்துல வந்து நின்னுங்க, ஷூ கட்டு பக்கத்துல வந்து நின்றுங்க. வாரிலாம் இல்லையா, கொஞ்சம் சீக்கிரம் வந்து நின்னுங்க பக்கத்துல.
மஞ்சோலை கலுங்கடி இறுதி அழைப்பு. தம்பி வரலன்னா கண்டிப்பா அஞ்சு நிமிஷம் தான். மஞ்சோலை கலுங்கடி இறுதி அழைப்பு. மஞ்சோலை கலுங்கடி இவங்க ஷூ மாட்டிட்டு பிரேயர் பண்ணிட்டு கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க. மஞ்சோலை கலுங்கடி. அதனை தொடர்ந்து இறையன்குளம் சிதம்பராபுரம், இறையன்குளம் சிதம்பராபுரம், இறையன்குளம் சிதம்பராபுரம் ரெடி தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
J J Nagar பதினோரு வெற்றி புள்ளிகளையும் திருமலாபுரம் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
J J Nagar one வெற்றி புள்ளி.
ஆ, Tamil kabaddi.
Third raid
அடுத்த ஆடக்கூடிய டீம் மஞ்சுவலை வர்சஸ் கலுங்கடி. ரெண்டு டீமும் கிரவுண்ட வந்துடலாம். வாரலாம் வரலாம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
மாட்டிக்கொண்டார். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். சுபாஷ்
மஞ்சுவலை வர்சஸ் கலுங்கடி இரு அணியினரும் கிரவுண்ட வந்துடலாம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினா அதே தொடர்ந்து இடையங்குளம் செம்ராபுரம். ஏ first aid first aid
official
first aid இதை வச்சு மேனேஜ்.
கமிட்டி அவங்கள தூக்குங்க. ஸ்ரீராமண்ண தூக்குங்க.
மஞ்சுவலை வர்சஸ் கலுங்கடி ரெண்டு டீமும் கிரவுண்ட் பக்கத்துல வரல. நீங்க இன்னும் வரல கிரவுண்ட் பக்கத்துல. உங்களுக்கு இல்லாட்டா அஞ்சு நிமிஷம் தான் கொடுக்கப்படும். இல்லைன்னா மேட்ச் அடுத்த மேட்சை கூட்டுறோம். இடையங்குளம் வர்சஸ் செம்ராபுரம் உள்ள வந்துருங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
மஞ்சுவலை வர்சஸ் கலுங்கடி கிரவுண்ட் கிட்ட வந்துடலாம்.
Over.
மேட்ச் முடிஞ்சிட்டு.